சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம. ஓம் சரவண பவாய நம. ஓம். தைப்பூச திருநாளை முன்னிட்டு உலக நன்மைக்காக உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளத்தின் மூலமாக நடத்தக்கூடிய ஓம் சரவண பவா மந்திர ஜபம் டிசம்பர் பதிமூணாம் தேதி சங்கல்பம் செய்து மறுநாள் பதினாலாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்னாம் தேதி தைப்பூச நல்நாள் வரையிலும் பாராயணம் செய்ய உள்ளோம். சரவண பவா என்பது முருகப்பெருமானின் முக்கியமான சடாட்சர மந்திரமாகும். சரவண சரவண பொய்கையில் அவர் தோன்றினார். எனவே சரம் பிளஸ் வனம். சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு. நாண சூழ்ந்த அந்த பொய்கையில் உதித்தவன், அதனால் அவருக்கு சரவண பவன் என்று பெயர். இந்த சரவண பவா என்பது சக்தி வாய்ந்த மூல மந்திரம். இதுல செல்வம் என்பது சா என்ற எழுத்தை குறிக்கிறது, அது லட்சுமி கடாட்சம். அடுத்ததா இருக்கக்கூடிய ரா, அது சரஸ்வதி கடாட்சம், கல்வி. வா போகம், இன்பத்தை தரக்கூடியது. நா சத்துரு ஜெயம், எதிரிகளை வெல்லுதல். அடுத்தது பா, அது மிருத்யுஞ்சயம், முக்தி இன்பம். வா என்பது நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியமாக நாம் வாழ. அப்ப சரவண பவா என்பது நம் பாவங்களை, நம்முடைய தோஷங்களை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான தடைகளை நீக்கி முருகனின் அருளை பெற இது உயர்வான ஒரு மந்திரம். இதை ஓம் என்ற பிரணவத்தோடு சேர்த்து நாம் ஜெபிப்போமையானால் முழுமையான பலனையும் நாம் பெறலாம். அப்ப சா என்பது சக்தி, ரா என்பது ரத்ர, வா என்பது வஜ்ரர், நா என்பது அணுக, பா என்பது தூய்மை, வா என்பது வளர்ச்சி. இதையெல்லாம் குறிக்கக்கூடியதாக அது நமக்கு அந்த மந்திரம் இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் இன்மை நரங்களையும் மறுமை இன்பத்தையும் தரக்கூடியதாக இந்த நாமம் இருக்கிறது. இதை நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய படத்தையோ அல்லது ஒரு வேலையோ வைத்து அதில் ஒரு நம்ம ஒரு பலகையில அதை வைக்கணும். வச்சு அந்த பலகையில நம்ம என்ன பண்ணணும்னா முக்கோணம் போடணும். மேல இருந்து கீழே பார்க்க ஒரு முக்கோணம், கீழே இருந்து மேல பார்க்க ஒரு முக்கோணம் போட்டா அதுல ஆறு சின்ன முக்கோணங்கள் வரும். அதுல ச ர வ ந ப வ அப்படி எழுதி நடுவுல இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல ஓம் என்ற பிரணவத்தை எழுதணும். அப்படி ஓம் என்ற பிரணவத்தை எழுதி சுத்திலும் சரவண பவ அப்படின்னு எழுதுனா அதன் பிறகு நம்ம ஒரு தீபம் ஏத்தி வைக்கணும். தீபம் ஏத்தி வச்சு வேலாவது படமாவது வச்சிருப்போம்ல, அதுக்கு புஷ்பங்கள் வைத்து கண்ணை மூடி மனதை ஒருமுகப்படுத்தி அந்த ஓம் சரவண பவாய நம அப்படின்னு அந்த மந்திரம் வெளியே போகாம, நம்முடைய மனசு மட்டும் வெளியே போகாம இல்ல, இந்த மந்திர சக்தியை நமக்குள்ளேயே வரும்படியாக உச்சாரணம் செய்யணும். அப்படி செய்யும் போது நமக்கு ஒரு தனி மனித மனம் செம்மையாகு, ஆரோக்கியம் கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் இதை சொல்லும் போது அந்த குடும்பம் நல்லபடியா இருக்கு. எல்லா தெருவுல உள்ளவங்க சொல்லும் போது அந்த ஊரே நல்லா இருந்து உலகமே நன்மை அடையும். இந்த உலகம் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய Sivasri Anna இதை நம்ம எல்லாரும் எத்தனை கோடி முறை உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு முறை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்ப சரவண பவ என்பது முருகப்பெருமானுடைய உயர்ந்த நாமம். தைப்பூசம் என்பது அவருடைய விழாக்களிலே உயர்வான ஒரு விழா. இந்த விழாவில இந்த நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம உடல் அளவிலும் மறுமை இன்பத்தையும் பெறலாம். அவன் சரவண பொய்கையில் தோன்றியதால் அந்த இறைவனுடைய கருணையால் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதொரு மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தான். எதற்கு? உலகம் உய்ய. உலகம் உய்ய உதித்த அந்த பகவானை நாமும் உலகம் மேன்மை அடைய வேண்டும், அமைதி அடைய வேண்டும், சந்தோஷமாக இந்த உலகம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் அதை சொல்ல வேண்டும் என்று ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதை நல்லபடியாக சொல்ல எல்லா வல்ல இறை அருளும் குருவருளும் துணையாக இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து இந்த மந்திரத்தை நல்ல ஒரு சங்கல்பத்தோடு ஆரம்பித்து நல்லபடியாக நிறைவு செய்யணும். அதற்கு இறை அருள் பரிபூரணமாக இருக்கட்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இணையத்தின் வழியாக இதை கேட்டு செவிமடுத்த ஒவ்வொருவருடைய பாதங்களை நன்றியோடு தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.